Love yourself அப்படி சொல்லுவோம்.
என்னது?
Self love is the best love.
அவங்களே லவ் பண்ணிங்கன்றாங்க, அவ்வளோதான்.
ஓ, self love. Oh,
Self love is the best love. So first நம்மளை நாமளே ரொம்ப லவ் பண்ணணும்.
oh ஓ
நான் வேணா செல்ஃபா இருக்கட்டுமானே?
அதுக்கு நம்மள நம்மளே லவ் பண்ணும்போது நம்மள அறியாம மற்றவங்களுக்குலாம் நிறைய லவ் கொடுப்போம்.
செல்ஃப் லவ் பண்ணாங்கல்ல.
கண்டிப்பா ஒரே ஒரு லாஸ்டா ஒரு பஞ்சு தான். லவ்வும் ரோட்ல நிக்கிற கவ்வும் ஒண்ணு. எப்போ யார் கைத்தை பிடிச்சி இழுத்துட்டு போவாங்கன்னு யாராலும் சொல்ல முடியாது. எப்போ லவ்க்கு யாரும் சொல்ல முடியாது.
கவ்வு கவ்வே வந்துருச்சு.
ஸோ அந்த கவ்வே வந்துச்சு பாரு. So happy Valentine's validity day, enjoy the day. எல்லாம் ஒன் ஹவர் மேக்கப், கடைசியில் பிரேக்கப், அவ்வளோதான்.
Happy Valentine's Day.
Okay.
கூட்டு முடிச்சா பேக்கப். பாய்.
அம்மா அடித்தாலும் வலிக்கும்,
ஆ
ஆ அம்மா
அப்பா அடித்தாலும் வலிக்கும், போலீஸ்கார் அடித்தாலும் வலிக்கும்,
ஆமா, கண்டிப்பா.
ஆமா,
ஆனா கிஸ் அடிச்சா வலிக்குமா?
உன்னை வாயில வச்சா வலிக்குமா?
நான் அடிச்சா வலிக்கும். இந்த வாயில தான் கிஸ்ஸா அடிப்பீங்க.
Day. So இந்த வருஷம்
ஹாப்பி லவர்ஸ் டே. இந்த வருஷம் ரம்யா பாண்டியன் கூட பேரா வந்திருக்கேன். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நாங்கள் வந்து முப்பத்தி த்ரீல வருவோம். Happy Valentine's Day.
Happy Valentine's Day. இந்த வருஷம் வந்து லவ் பண்ற எல்லாருக்கும் எல்லா லவ்வும் செட் ஆகணும்னு வாழ்த்துறேன். Happy Valentine's டே.
ஓ, நானே ரம்யா பாண்டியன் சொன்னியா?
செருப்பு திருப்பிட்டேன்.
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே மக்களே.
ஹாப்பி காதலர் தினம் நல்வாழ்த்துக்கள்.
மேடம், வேலண்டைன்ஸ் டே வாழ்த்து சொல்லுங்க. வேலண்டைன்ஸ் டே. ஐயோ, எங்கம்மா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ தான் வந்து ஆக்சுவலாக நாங்கள் வந்து இன்றைக்கி லவ் சக்காக ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக வந்தேன்.
அண்ணா அண்ணா அண்ணா,
இந்த ஃபைனல் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், வெற்றி மழை ரெண்டு பேருக்கும் கிடைக்கும். Thank you, thank you.
இந்த புகழ் டாக்கீஸ் தானே போட போறீங்க?
ஏ, ஃபைனல் ஃபைனல் வருது, ஃபைனல் பாருங்கன்னு சொல்றா.
ஃபைனல் வருது, கவலைப்படாமல் பாருங்கள். ஒன் ஹவர் நீங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. இந்த தடவை மூணு ஹவர் பண்ணுறோம். த்ரீ ஹவர்ஸ் ப்ரோக்ராமு என்ஜாய் பண்ணுங்க.
ஆமா. ஐயோ அண்ணா, இவரு நீ லவ்வர்ஸ்க்காக ஒரு ஜோக் சொல்லு.
லவர்ஸ்க்காக ஒரு ஜோக்கா?
ஆமாண்ணா.
ரெண்டு லவர்ஸ் என்ன பண்ணாங்க?
என்ன பண்ணாங்க?
ஜோடியா கிளம்பி பீச்சுக்கு போனாங்க.
ஓகே.
அங்க போனா நிறைய லவ்வர்ஸ் ஜாலியா இருந்தாங்க. ஆனா இவங்க மட்டும் ஸ்ட்ரெயிட்டா கடலுக்கு போய் கடல்ல கல்லை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க.
கடல்ல கல்லு தூக்கி போட்டு விளையாண்டாங்களா?
ஆமா, ஏன்னா அவங்க கள்ள காதல் பண்ணாங்க, அதான் கல்ல போட்டு விளையாடிருந்தாங்க.
ஏன் அண்ணா? எனக்கு என்னமோ அது காதல் ஜோடி இல்ல, நீங்க தானே அது.
ஐயோ நான் இல்லப்பா.
ஐயோ சரி அண்ணா, அதை விடுங்கண்ணா. எனக்கு இந்த